இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி ஃபேமிலியாக எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விசேஷத்துக்கு தாங்க கிளம்பிட்டோம். விசேஷத்துக்கு கிளம்புங்கப்பா அப்படின்னு சொன்னால், அம்மா அம்மா நாங்கள்லாம் வரலம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விசேஷம் முடிச்சுட்டு நம்ம உங்கள் ஹிந்தி ஜியோட ரெஸ்டாரண்ட் போக போகிறோம்ப்பா அப்படின்னு சொன்னோடனே ஜெட்டு வேகத்தில் பிள்ளைங்க ஃபுல்லாக கிளம்பி ஒரு நிமிஷத்தில் நின்றுட்டாங்கங்க. விசேஷத்தை முடிச்சாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, அவங்க ஹிந்தி ஜி ஒரு ரெஸ்டாரண்ட், live Resturant ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அவங்க ஓப்பன் பண்ணி ஒரு 15-20 நாளுக்குள்ளே ஆயிடுச்சு. அப்போது ஓப்பன் பண்ணும்போது இன்வைட் பண்ணியிருந்தாங்க நம்மளை. அப்போ வந்து நம்மளால் போக முடியலை. இன்றைக்கி எப்படியாச்சும் போயிடணுன்னு தான் இன்றைக்கி வந்துட்டோங்க. இது அவங்களோட ரெஸ்டாரண்ட்டோட கட் அவுட்டு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சரம்பேட்டையில், Madurai யில் காஞ்சரம்பேட்டையில் ரோட்டு மேலே தாங்க இருக்குது. பைபாஸ் ரோடு மேலே, ரோட்டு மேலேயே தான் இருக்குது. அதனால் இங்கிட்டு இந்த சைடில் ஹைவேல போகிறவங்க வரவங்க கண்டிப்பாக இங்கே காரு வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டு தாராளமாக சாப்பிட்லாம். நாங்கள் ஃபுல்லாக ஆர்டர் கொடுத்துட்டோங்க. ஆர்டர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், சாப்பாடு வர்றதுக்காக. எல்லாமே சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா சூடாக எல்லாமே டேஸ்ட்டு சரி, நல்லா இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்களும் ரொம்ப நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டாங்க. நம்ம நினைக்கிற ப்ரைஸை காட்டிலையுமே இங்கே வந்து கம்மியாக தாங்க இருந்துச்சு. அதனால் தாராளமாக எல்லா பேருமே வரலாம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. பிரியாணியுமே கம்மியாலாம் இல்லை, எல்லாமே நிறையா தான் வச்சுருந்தாங்க. பிரியாணியுமே வயிறே சாப்பிட்டே நிறைஞ்சிருச்சுங்க. அவ்வளோ ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம். நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து இப்போ நாங்கள் உட்காந்து சாப்பிட்றது ஃபுல்லாக ஃபுல் ஏசி தாங்க. புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பஃபே சிஸ்டம், அந்த பஃபட் சிஸ்டம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இங்கே இருக்குது. இந்த ஹோட்டலில், இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்குது. அதனால இந்த எல்லாம் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறவங்க, பார்ட்டி பண்ணுறவங்க, ஈவினிங்கில் செலிப்ரேட் பண்ணுறவங்க ஃபுல்லாமே இங்கே வந்து சூஸ் பண்ணலாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க தாராளமாக இங்கே சூஸ் பண்ணலாங்க. எல்லாமே நல்லா நீட்டாகவும் சூப்பராக இருக்குது பார்க்கவே. வெளியிலையும் இதாங்க ஸ்டேஜு. நம்ம ஒரு பர்த்டே செலிப்ரேஷன்னாலும் சரி, எதுனாலும் சரி, இங்கே நல்லா ஸ்டேஜை டெக்கரேட் பண்ணி டிஜே எல்லாமே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஸ்பேஸும் நல்லா பெருசாக தான் இருந்துச்சு. தாராளமாக பர்த்டே செலிப்ரேஷனு, ஏதாச்சும் ஃபங்க்ஷன், உங்களுக்கு ஈவினிங்கில் நிச்சயதார்த்தம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வைக்கலாம் நீங்கள். அந்த ஹட்லேயுமே எல்லா பேரும் உட்காந்து அங்கேயுமே சாப்பிட்றாங்க. ஹோட்டலில் அந்த உள்ளேயும் சாப்பிட்றாங்க. பிள்ளைங்க அவங்களுக்கு தேவையான இதில் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்கங்க. ஜூஸு, ஐஸ்கிரீமு எல்லாமே. அவங்க ஹிந்திஜியோட ரெஸ்டாரண்ட்டுன்னொன்னே பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுல ரொம்ப சந்தோஷம். எப்படா இங்கே வருவோம், கூட்டிகிட்டு போவோம் கூட்டிகிட்டு போவோம்னு நினச்சாங்க. இன்றைக்கி நாள் அமைஞ்சிருச்சுங்க. கண்டிப்பாக வர்றவங்க ஃபுல்லாமே அடிக்கடி வரணும்னு தான் நினப்பாங்க. நல்லா இருந்துச்சு சாப்பாடு சரி, எல்லாமே சூப்பருங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் Family யாக வாங்க. பர்த்டே செலிப்ரேஷன் இந்த மாதிரி வைக்கிறவங்களும் இந்த ராகா ரெஸ்டாரண்ட்டை சூஸ் பண்ணுங்கள். நேம் Raka Resturent. ரெஸ்டாரண்ட் நேமை சொல்லாமல் விட்டுட்டேன். ராகா ரெஸ்டாரண்ட்டுங்க. காஞ்சரம்பேட்டையில் Madurai யில் இருக்குது. ரோட்டு மேலே தான் இருக்குது. எல்லாம் பார்க்குற மாதிரி ரோட்டு மேலே தாங்க இருக்குது. எல்லா பேரும் வாங்க, வந்து நல்லா நீங்களும் எங்களை மாதிரி Enjoy பண்ணுங்கள். நாங்களும் Family யாக நல்லா Enjoy பண்ணோம். சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க. வீட்டுக்கு போனோடனே தூக்கம் வந்துருச்சு. தூங்கினவங்க சாயங்காலம் தாங்க எந்திரிச்சோம். மத்தியானத்துக்கு மேலே தான் நிறைய பேர் வருவாங்க போல். இப்போ தான் ஸ்டார்டிங்கு, இப்போ தான் ரீச் ஆகிட்டுருக்கு Hotel. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.